This video sponsored by Buymote E-Shopping. Okay, இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா திருவாரூர் தேவேந்திர வேளாளர், பிகாம் முடிச்சிருக்காங்க. ஜாதகம் கண்டிப்பாக பார்க்கணும். ராகு எதிர்க்கு. கொங்கு வேளாளர். வயசு 35. சங்கரி. ஒரு டிகிரி முடிச்சிருக்காங்க. உங்கள் வீட்டில் நேஷனல் கேட்டிருந்தீங்க, கால் பண்ணுங்கள். ஓகே, மந்த்ரா மறுமணம் செட்டியார். படிப்பு பார்த்தீங்கன்னா +2 முடிச்சிருக்காங்க. Middle class. வாணிய செட்டியார். இது பார்த்தீங்கன்னா அவங்களோட கேஸ்ட் மட்டும் கேட்டிருக்காங்க. மறுமணம் அவங்க கேஸ்ட் மட்டும் கேட்டிருக்காங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு இதனோட டீட்டெயில் பூரா பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி கேஸ்ட் ஓகே அப்படிங்கிறவங்க மட்டும் இந்த வீடியோவில் இருக்கிற இமேஜுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கேளுங்க. டீட்டெயில் கேட்டு உங்களுக்கு கண்டிப்பாக ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2-3 வீடியோவில் நான் அந்த ஜாதகம் தேவையில்லை, எங்களுக்கு என்னமா இருந்தால் பரவாயில்ல, சிலது சாதி தடையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இது பார்த்திங்கன்னா லேட் திருமணம். சிவசங்கரி, வயசு 31, கும்ப லக்கணம், விருச்சக ராசி. இதுவும் பிடித்த ஜாதகம் கண்டிப்பாக பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. 1 இயர். இந்த பொண்ணு யாதவர், படிப்பு கம்மி தான், வயசு 23 தான். யாதவரில் கிட்ட கேட்டிருந்தீங்க. வயசு 30 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது கொஞ்சம் எனக்கு தெரில, நீங்கள் அனுப்பிவிடுங்க, நாங்கள் கேட்டு பார்த்து உங்களுக்கு இல்லை அந்த வயசுக்கு தர்றாங்க அப்படின்னா உங்களுக்கு டீட்டெயில் கொடுக்குறோம். ஓகே ஓகே நண்பர்களே, இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில் அனுப்பி வைங்க. முடிஞ்ச வரைக்கும் மொபைல் எடுத்த ஃபோட்டோ கம்பல்சரி அதுதான் அனுப்பணும். அது கொஞ்சம் இதுன்னு பார்த்துக்குங்க. ஜாதகம் தெளிவாக இருக்கிற மாதிரி அனுப்பிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பெண் வீட்டார் நம்பரோடு உங்களுக்கு அனுப்பி வைக்க போகிறோம். நன்றி.